அவர் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, இந்த கண்டோன்மெண்ட், பெங்களூர் கண்டோன்மெண்ட் பகுதியில தமிழர்கள் அடிமைகளாக இருந்தார்கள், ஆனால் கன்னடர்கள் நாம் அடிமைகளாக இல்லை இருக்கார். இது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு வெறுப்பு அரசியல் வார்த்தை, ஒரு நீதிபதி வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையா. இதை அந்த தனிப்பட்ட நபரின் மீதான விமர்சனமா மட்டும் நான் அதை முன்வைக்கல. நான் இதை எப்படி பார்க்கிறேன்னா, அந்த செட்டப் மீதே அந்த விமர்சனத்தை நான் வைக்கிறேன். கர்நாடகா மாநிலத்தில் அங்கு கணிசமா இருக்கக்கூடிய தமிழர்களை பற்றி இழிவுபடுத்தி பேசினா அங்க உள்ள அமைப்பு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. அங்க பாஜகவோ காங்கிரஸோ மதசார்பற்ற ஜனதாதளமோ அங்குள்ள யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. எல்லாரையும் அப்பீஸ் பண்ற மாதிரி இருக்கும், எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற அந்த செட்டப், அந்த சிஸ்டம் இருக்கு பாருங்க, அதுதான் நமக்கு கண்டிக்க வேண்டிய விஷயம். இப்ப தமிழ்நாட்டில் இன்னொரு தேசிய இனமான கன்னட கன்னடர்களையோ மலையாளிகளையோ அல்லது வேற யாரையோ நம்ம தெலுங்கர்களையோ யாரையும் இங்க இழிவுபடுத்தி நம்ம பேச மாட்டோம். வடவர் ஆதிக்கம் குறித்து பேசுவோம். தனிப்பட்ட முறையில வடவர்களையோ ஒரு குறிப்பிட்ட தேசிய இனத்தையோ எந்த மொழி பேசுற மக்களையும் தமிழர்கள், தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் இழிவுபடுத்தி பேசவே மாட்டாங்க.